வெற்றியின் அடையாளமாக கதவுகளில் பசுமையான இலைகளையும் தழைகளையும் வளையமாக வைத்து தொங்க விடுவார்கள். ரோமை நகர மகளிரும் இதை தலையில் அணிந்திருப்பர். ஒலிம்பிக்கில் வெற்றி பெற்றவர்களுக்கு இவ்வளையத்தை சூட்டி மகிழ்வார்கள். இப்பசுமையான வளையமானது ஜெர்மனி நாட்டில் Christmas அன்று Christmas மரங்களிலும் வீடுகளிலும் அலங்கரித்து வைக்கப்பட்டது. மெழுகுதிரிகள். திருவருகை கால தயாரிப்பின் ஒரு அங்கமாக வழிபாட்டில் மெழுகுதிரிகள் ஏற்றப்படுகின்றது. இயேசு உலகின் ஒளியாக இருக்கிறார் என்பதன் அடையாளம் இது. கிபி 16ஆம் நூற்றாண்டில் மார்ட்டின் லூதரால் திருச்சபையில் ஏற்பட்ட பிரிவினையின் காலத்தில் ஜெர்மனியில் இவ்வடையாளம் துவங்கப்பட்டது. கத்தோலிக்க திருச்சபையையும் லூதரன் திருச்சபையும் இவ்வடையாளத்தை செயல்படுத்த ஆரம்பித்தன. 3 மெழுகுதிரிகள் ஊதா நிறத்திலும் ஒரு மெழுகுதிரி ரோஸ் நிறத்திலும் இருக்கும். மிக சமீப காலமாக ஐந்தாவது மெழுகுதிரியாக வெள்ளை நிற மெழுகுதிரியை வளையத்தின் நடுவில் Christmas அன்று ஏற்றுவதுண்டு. இதன் பெயர் கிறிஸ்து மெழுகுதிரி. 3 வாரங்கள் ஏற்றப்படும் ஊதா மெழுகுதிரியானது இயேசுவின் பிறப்பை தயார் செய்ய நோன்பு, ஜெபம், தர்மம் போன்ற நிலைகளை சுட்டி காட்டுகின்றது. ரோஸ் நிற மெழுகுதிரியானது கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சியை சுட்டி காட்டுகின்றது. முதல் வாரம் இன்று ஊதா நம்பிக்கையை தருகிறது. இரண்டாம் வாரம் ஊதா அமைதியை தருகிறது. மூன்றாம் வாரம் ரோஸ் மகிழ்ச்சியை தருகிறது. நான்காம் வாரம் ஊதா அன்பை தருகிறது. Christmas அன்று கிறிஸ்து பிறப்பு மகிழ்ச்சியின் கொண்டாட்டம். இப்பொழுது நமது பாசமிகு பங்கு தந்தை அவர்களை முதல் ஒளியை ஏற்ற உவகையோடு அழைக்கின்றோம்.
அனைவரும் எழுந்திருப்போம்.